யார் மீதியாயிருக்கிறவர்கள்? 1 ராஜாக்களின் புத்தகம் 19ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம் படிங்க. 1 ராஜாக்கள் 19:18. சீக்கிரம். 1 ராஜாக்கள் 19:18. யார் மீதியாயிருக்கிறவர்கள்? மீதியாயிருக்கிறவர்களோட தான் தேவன் இருக்கிறார்.
ஆனாலும் பாகாலுக்கு முடங்காதிருக்கிற
ஆனாலும் பாகாலுக்கு முடங்காதிருக்கிற முழங்கால்களையும்
முழங்கால்களையும் அவனை முத்தம் செய்யாதிருக்கிற
அவனை முத்தம் செய்யாதிருக்கிற வாய்களும் உடைய 7000 பேரை இஸ்ரவேலிலே மீதியாக வைத்திருக்கிறேன் என்றார்.
வாய்களும் உடைய 7000 பேரை இஸ்ரவேலிலே மீதியாக வைத்திருக்கிறேன் என்றார்.
அப்ப பாருங்க, ஆண்டவர் யாரை மீதியா வச்சிருக்காரா? பாகாலுக்கு முழங்கால் படியிடாதவன், அவனை முத்தம் செய்யாதவன். அப்படின்னா என்ன அர்த்தம்? பாகால்னா என்ன அர்த்தம்? உலக ஆசீர்வாதம். பாகால்னா என்னது? உலக ஆசீர்வாதம். உலக ஆசீர்வாதத்தை, அந்த ஆசீர்வாதத்துக்காக மண்டியிடாதவன், உலக சொத்துக்காக தன்னை அர்ப்பணிக்காதவன், தன்னை மண்டியிட்டு அதுக்கு போய் தன்னை ஒப்பு கொடுக்காதவன். அல்லேலூயா, அல்லேலூயா. அவனை முத்தம் செய்யாதவன். அப்பா நீ எனக்கு சொந்த பந்தம் தான், ஆனாலும் நான் வாரத்தில் ஒரு முறை சபைக்கு இப்படி போயிட்டு வந்துகிட்டு இருக்கேன், அதெல்லாம் நீ பெருசா தப்பா நினைச்சுக்காதப்பா. என் பையனுக்கு பொண்ணு கொடு, என் மாப்பிள்ளைக்கு என்னோட பொண்ணுக்கு மாப்பிள்ளை கொடு, நம்மெல்லாம் ஒன்னா இருப்போம். அது சும்மா நான் ஏதோ ஒரு கஷ்டத்துக்கு போய் வர்றேன். அப்படி இருக்கிறவன் எல்லாம் முத்தம் கொடுக்கிறவன் உலகத்தை, ஆசீர்வாதத்தை. அல்லேலூயா. யாரு மீதியா இருக்கிறவங்க? பாகாலுக்கு முன்பாக முழங்கால் படியிடாதவங்க. ரெண்டாவது, அவனை முத்தம் கொடுக்காதவங்க. முத்தம் கொடுக்குறீங்களா உலகத்தை? உலகத்தை முத்தம் கொடுக்கிறேன், உலகத்துக்கு என்னை மொத்தம் கொடுக்கிறேன். அப்படித்தானே வாழ்றீங்க? அல்லேலூயா. உலகத்துக்கு மொத்தம் கொடுக்கிறதும் நீங்க தான், உலகத்துக்கு உங்களையே மொத்தமா கொடுக்கறதும் நீங்க தான். நீங்க மீதியா இருக்க மாட்டீங்க, சீக்கிரமா கழிஞ்சிருவீங்க. இந்த சபையில எத்தனை பேர் உட்கார்ந்துருக்கீங்க, எல்லாரும் பரலோகம் போவீங்கன்னு நான் நம்ப மாட்டேன். எல்லாரும் பரலோகம் போகணும்னு ஆசைப்படுறேன். எல்லாரும் இந்த சபையில நிலை நின்று இந்த சபைக்கு தலைமுறை தலைமுறையா மகிமையான கூட்டமாயிருந்து இந்த கேட்டவரம்பாளையத்தினுடைய ரட்சிப்புக்கும் எழுப்புதலுக்கும் நீங்க காரணமா இருக்கணும்னு ஆசைப்படுறேன். ஆனா நீங்கெல்லாம் நிப்பீங்களா, மீதியா இருப்பீங்களாங்கிறது ஆண்டவருக்கும் உங்களுக்கும் தான் தெரியும். அல்லேலூயா. அடுத்தது நான்காவது, யார் மீதியா இருப்பார்கள்? எஸ்தரின் புஸ்தகம், சாரி எஸ்ராவின் புத்தகம் 9:8. எஸ்ரா 9:8.
படிக்க மாட்டீங்களா சீக்கிரம்? எஸ்ரா 9:8.
இப்பொழுதும் எங்கள் தேவனாகிய கர்த்தர்
எப்பொழுதும் எங்கள் தேவனாகிய கர்த்தர் எங்களிலே தப்பின
எங்களிலே தப்பின சிலரை மீதியாக வைக்கவும்
சிலரை மீதியாக வைக்கவும்
தம்முடைய பரிசுத்த ஸ்தலத்தில்
தம்முடைய பரிசுத்த ஸ்தலத்தில்
எங்களுக்கு ஒரு குச்சியை கொடுக்கவும்
எங்களுக்கு ஒரு குச்சியை கொடுக்கவும் இப்படியே
இப்படியே எங்கள் தேவன் எங்கள் கண்களை பிரகாசிப்பித்து எங்கள் அடிமைத்தனத்திலே எங்களுக்கு கொஞ்சம் உயிர் கொடுக்கவும் அவராலே கொஞ்ச நேரமாவது கிருபை கிடைத்தது.
எங்கள் கண்களை பிரகாசிப்பித்து எங்கள் அடிமைத்தனத்திலே கொஞ்சம் உயிர் கொடுக்கவும் அவராலே கொஞ்ச நேரமாவது கிருபை கிடைத்தது. அல்லேலூயா. எதிர்நாட்டு ராஜாக்கள் வந்து எல்லாரையும் அடிச்சுட்டு போறான் தேவ பிள்ளைகளை எல்லாம். அதுல கொஞ்சத்தை கர்த்தர் மீதியா வைக்கிறார். பிசாசு இந்த நாட்கள்ல வெள்ளம் போல வந்து உங்களை எல்லாம் அடிச்சுட்டு போறான். பயங்கரமா சத்துரு சீறி வந்துகிட்டு இருக்கான் உலகத்துல. அல்லேலூயா. சத்துரு பயங்கரமா உங்களை சீறி வந்துகிட்டு இருக்கான். ஆனா அவனுக்கு முன்னால கர்த்தர் கொஞ்சம் பேரை குச்சியாக அப்படின்னா ஒரு சின்ன அளவுல மறைச்சு வச்சிருக்கார். சின்ன அளவுல மறைச்சு வச்சிருக்கார். கர்த்தருடைய பிள்ளைகளை தயவு செய்து நீங்க மீதியா இருக்கிற கூட்டத்தில் இருந்தா உங்களுக்கு தேவன் உதவியா இருப்பார். அல்லேலூயா, அல்லேலூயா. ஃபர்ஸ்ட் நான் சொன்னேனே, எரேமியாவின் புத்தகத்துல 15:11 அதே போல உங்களுக்காக தேவன் என்ன செய்வார்? உடனிருந்து செயல்படுவார். நீங்க மீதியா இருக்கிறவர்களான்னு பாருங்க. நீங்க மீதியா இருக்கிறவர்களா எல்லாத்தோடையும் கலந்து இன்னைக்கு அநேகருக்குள்ள என்ன தெரியுமா, கேட்டவரமலை சபையில உள்ள நாள் ஓட்டிட்டோம், அவர் சும்மா சுத்தமா கண்டிப்பிலே போய்கிட்டு இருக்காரு, அடுத்த சபைக்கு போலாமான்னு எல்லாருக்கும் ஒரு சில யோசனை இருக்கும். ஏன்னா கொஞ்சம் பேர் உங்களுக்கு போய் காட்டியிருக்கான். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்படிப்பட்ட நிலைமையிலிருந்து உங்க வாழ்க்கையை நீங்க மாற்றிக்கொள்ளணும். ஆமென். அப்பாயின்மெண்ட் ஆர்டர்லாம் கிடைக்கும். அதே போல உங்க வாழ்க்கையில இப்ப நாம் வாசித்த வசனத்தின்படி மீதியாக ஒரு குச்சை வைத்தார். பாருங்க, எவ்வளவு பேர் சிறைப்பட்டு போயிட்டாங்க, எவ்வளவு பேர் அழிக்கப்பட்டு போயிட்டாங்க யுத்தத்துல, எவ்வளவு பேர் குற்றுயிரும் கொலவுயிருமா கிடக்குறாங்க. அதுல மீதியானவர்கள் அவர்கள் என்ன செய்யறாங்கன்னா பரிசுத்த ஸ்தலத்திலே படிங்க.
இப்பொழுதும் எங்கள் தேவனாகிய கர்த்தர்
இப்பொழுதும் எங்கள் தேவனாகிய கர்த்தர்
எங்களிலே தப்பின சிலரை
எங்களிலே தப்பின, யார? தப்பின சிலரை மீதியாக வைக்கவும்
மீதியாக வைக்கவும் தம்முடைய பரிசுத்த ஸ்தலத்தில்
தம்முடைய பரிசுத்த ஸ்தலத்தில்
எங்களுக்கு ஒரு குச்சியை கொடுக்கவும்
எங்களுக்கு ஒரு குச்சியை கொடுக்கவும். அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரு ஊன்றுகோல், ஒரு பலன், ஒரு ஆதாரம்.
இப்படியே எங்கள் தேவன் எங்கள் கண்களை பிரகாசிப்பித்து
தேவன் எங்கள் கண்களை பிரகாசித்து. யாருக்கு தான் கண்களை பிரகாசிக்க பண்றாரு? மீதியா இருக்கிறவங்க. நீங்கெல்லாம் மீதியா இருக்கிற கூட்டமா மாறணும்னு நான் விரும்புறேன்.
எங்கள் அடிமைத்தனத்திலே
எங்கள் அடிமைத்தனத்திலே
எங்களுக்கு கொஞ்சம் உயிர் கொடுக்கவும்
கொஞ்சம் உயிர் கொடுக்கவும். அடிமைத்தனத்துல இருக்கிறோம், கொஞ்சம் தேவனுடைய ஜீவன் வந்துருச்சுன்னா நாங்க எழும்பி பலப்பட்டு எதிரிகளை ஜெயித்து நாங்க போறதுக்கு வசதியா இருக்கும். அல்லேலூயா. கொஞ்சம் உயிர் கொடுக்கவும்
அவராலே கொஞ்ச நேரமாவது கிருபை கிடைத்தது.
அவராலே கொஞ்ச நேரமாவது கிருபை கிடைத்தது.
கிருபை கிடைத்தது.
இப்ப பாத்தீங்களா, எவ்வளவு நேரம் தான் இருக்க போறோம்? கொஞ்ச நேரம். கொஞ்ச நேரம் தான் உயிரோட இருக்க போறோம். கொஞ்ச நேரம் தான் அந்த கிருபை கிடைச்சிருக்கு. நீங்க பாருங்க, இன்னும் 10 வருஷம் உயிரோட வாழலாம், 10 வருஷம் நல்லா சம்பாதிக்கலாம்னு நினைக்காதீங்க. எல்லாத்தையும் தூக்கி உதறி விட்டு ஆண்டவர் போதும்னு நில்லுங்க. கொஞ்சம் கொஞ்சம் தான் இருக்கு உங்களுக்கு வாழ்க்கையே. கொஞ்சம் எண்டில் வந்துட்டோம், ஆண்டவருக்காக வாழ்ந்துட்டோம்னா ஆண்டவர் தூக்கிட்டு போயிடுவார். நம்மளை தூக்கிட்டு போய் அவருடைய அழிவில்லாத இடத்துல வச்சிருவார். ஆமென், அல்லேலூயா. விட்டுட்டீங்க, அதுதான் சீக்கிரம் ஞான ஸ்நானம் எடுங்கிறது, அதுதான் சீக்கிரம் அபிஷேகம் பெற்றுக்கொள்ளுங்கிறது, அதுதான் சீக்கிரமா ஆண்டவருடைய வசனங்களை நல்லா படிச்சு தெரிஞ்சுங்கிறது, அதுக்குதான் உபவாசம் போட்டு உங்களை ஒடுக்கி ஆண்டவருக்காக நீங்க பயபக்தி உள்ளவங்களா மாறுங்கிறது. இப்படியே விட்டுறாதீங்க, வாழ்க்கை வேஸ்டா போயிடும். அல்லேலூயா. இன்னொரு வசனத்தை வாசிக்கலாம். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 46ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் படிங்க. ஏசாயா 46:1. ஏசாயா 46:1.
தேள் பனியும் நேபோ குனியும் அவைகளின் விக்கிரகங்கள் காட்டு மிருகங்களுக்கும் நாட்டு மிருகங்களுக்கும் சுமையாகும். நீங்கள் சுமந்த சுமைகள் இளைத்து போன மிருகங்களுக்கு பாரமாயிருக்கும்.
அது இல்ல, 46:1 அது படிச்ச.
46:1.
ஏசாயா 46:1.
ஆமாம்.
சரி, செப்பனியா 3:12 படிங்க. செப்பனியா 3:12.
செப்பனியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். வேற யாருமே எடுக்க மாட்டீங்களா?
உன் நடுவில் சிறுமையும் எளிமையுமான ஜனத்தை மீதியாக வைப்பேன்.
உன் நடுவில் சிறுமையும் எளிமையுமான ஜனத்தை மீதியாக வைப்பேன்.
சிறுமையும் மீதியாக வைப்பேன். அவர்கள் கர்த்தருடைய நாமத்தின் மேல் நம்பிக்கையாயிருப்பார்கள்.
அவர்கள் கர்த்தருடைய நாமத்தின் மேல் நம்பிக்கையாயிருப்பார்கள்.
இஸ்ரவேல் மீதியானவர்கள்
இஸ்ரவேலின் மீதியானவர்கள் அநியாயம் செய்வதில்லை.
அநியாயம் செய்வதில்லை. அவர்கள் பொய் பேசுவதும் இல்லை.
அவர்கள் பொய் பேசுவதும் இல்லை. அல்லேலூயா. கொஞ்சம் பேர் ஆண்டவர் மீதியா வைப்பாராம். அவங்க அநியாயமும் செய்யறதில்லை, பொய்யும் பேசுறதில்லை, அவர் மேலதான் நம்பிக்கை இருப்பாங்க. அல்லேலூயா. அப்படிப்பட்ட ஒரு கொஞ்சம் பேரை மீதியை தேவன் வைக்க போறார். அப்ப அநியாயம் பண்றவன் அழிச்சு விடுவார், பொய் பேசுறவன் அழிச்சிடுவார், அவர் மேல நம்பிக்கை வைக்காதவன் அழிச்சிடுவார். அவெல்லாம் மீதியா இருக்க போறது இல்லை. ஆண்டவர் இப்ப கலெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்காரு, செலக்ட் பண்ணிட்டு இருக்காரு. கலெக்டிங் முடிஞ்சிருச்சு, இப்ப செலக்டிங் நடந்துகிட்டு இருக்கு. அல்லேலூயா. அதுல கொஞ்சத்தை மீதியா வைப்பாரு, அந்த மீதிக்குத்தான் எல்லா ஆசீர்வாதமும். அல்லேலூயா. இஸ்ரவேல் ஜனங்களை 70 பேராக கொண்டு போய் எகிப்து தேசத்துல சேர்த்தார். அவர்கள் 6 லட்சமாக பெருகினார்கள். ஏறக்குறைய 400 வருஷம் அடிமைகளாக இருந்தார்கள். அதற்கு பின்பு பார்வோன் என்கிற அந்த கொடிய ராஜாவின் கையிலிருந்து 10 வாதையை உண்டாக்கி 6 லட்சத்தை வெளியே கொண்டு போனார். 6 லட்சத்தை கொண்டு போய் வனாந்திரத்தில் அவர்கள் பலுகி பெருகும்படி, யாராவது அக்கபோரு நடந்து கிடந்து கஷ்டப்பட்டு போய் இருக்கும்போது கூடாரம் அடிச்சு தங்கி குழந்தை பெற்று வளர முடியுமா? ஓடிக்கிட்டு இருக்கான் எதிரிக்கு பயந்து. போற வழியிலேயே சந்தோஷமா இருந்து குழந்தை பெற்று எடுத்துக்க முடியுமா? முடியாது. ஆனால் ஆண்டவர் அவர்களுக்கு முன்னே பின்னே இருந்ததுனால அவர்கள் பலுகி பெருகி கிட்டத்தட்ட 20 லட்சத்துக்கிட்ட பெருகிட்டாங்க. 20 லட்சத்துக்கிட்ட பெருகிட்டாங்க. அல்லேலூயா. ஏறக்குறைய 6 லட்சம் பேராக பெருகி அப்படியே அது 20 லட்சத்துக்கிட்ட போயிடுச்சு. அந்த அளவுக்கு நல்ல ஒரு பெருக்கம் வந்தது. ஆனால் அவர்களிலே முறுமுறுக்கிறவர்களும் தங்களுக்கு ஆசாரிய பட்டம் வேண்டும் என்று சொல்லுகிறவர்களும் மோசேயை கல்லெறிய எழும்பினவர்களும் ஒரு சின்ன கஷ்டத்தை கூட தாங்கிக் கொள்ளாதவர்களும் எல்லாமே அந்த கானான் யாத்திரையில் அந்த இஸ்ரவேல் ஜனங்களை வந்து கொண்டு போய் கானான் தேசத்துல சேர்க்கறதுக்குள்ள எல்லா சத்தியமும் அடங்கியிருக்கு. போகும்போது கண்ணுக்குட்டியை உண்டாக்கினவனும், போகும்போது விக்கிரகத்தை வணங்கினவனும், போகும்போது முறுமுறுத்து கும்மட்டிக்காய் கேட்டவனும், காடையை கேட்டவனும், மாம்ச இச்சைக்கு இறங்கினவனும் ஈடுபட்டவனும், தெய்வ வார்த்தையை கட்டுப்படாதவனும், ஆண்டவரை கோபப்படுத்தி கொண்டே இருந்தவனுமாக இப்படி ஏகப்பட்ட பேர் அழிஞ்சு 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 கடைசியில ரெண்டே கோத்திரம் தான் மீதி உள்ள போகுது. இங்க எத்தனை பேர் வந்தாங்க? 70 பேர். 70 பேர் எவ்வளவு பேரா மாறினாங்க? 6 லட்சமா. 6 லட்சம் வெளியில தப்பி வந்து அப்படியே 20 லட்சம் வரைக்கும் பெருகினாங்க. அப்படியே 20 லட்சம் வரைக்கும் பெருகி போனவங்க 20 லட்சம் பேரும் போயிடல கானான் தேசத்துக்குள்ள. தாமசையா கவனிங்க, 20 லட்சம் பேர் என்ன செய்யல, உள்ள போகல. போய் சேர்ந்தது எவ்வளவு பேரு? யோசுவா, காலேப். இந்த சந்ததி தான் போச்சு. அல்லேலூயா. மீதி எல்லாம் வனாந்தரத்திலே அழிக்கப்பட்டு விட்டார். தேவனை கோபப்படுத்தி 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 அழிஞ்சு போனாங்க. இன்னைக்கு உங்களுக்கு நான் கேட்கிறேன், நீங்கெல்லாம் மீதியா இருக்கிறவர்களா இருந்தா நீங்க தேவனை கோபப்படுத்தி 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 சத்தியத்தை சொல்லும் போது சத்தத்தை கேட்காம தேவனுக்கு கீழ்ப்படியாம ஆண்டவருடைய சபைக்கு உட்படாம கட்டுப்படாம போய் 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 சபை கூட்டத்தை நிராகரிச்சு தனித்து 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 உங்க இருதயத்தை கடினப்படுத்தி, அதான் ஆண்டவர் சொன்னாரு. அல்லேலூயா. மகா வனாந்தரத்தில் நடந்தது போலவும் தேவனை என்ன செய்யாதீங்க, கோபப்படுத்தாதிருங்கள். உங்க ஆவிக்குரிய வாழ்க்கையின் ஓட்டத்துல எவ்வளவோ தியாகம் பண்ணிருக்கீங்க, உண்மைதான். எவ்வளவோ கஷ்டப்பட்டிருக்கீங்க, உண்மைதான். எவ்வளவோ கொடுத்திருக்கீங்க, உண்மைதான். ஆனால் இன்றைக்கு அவரை கோபப்படுத்தி கொண்டு அவருடைய சமூகத்துல கூடுவதை நிராகரித்து விட்டு, அவருடைய வசனத்தை கேட்டு கற்றுக்கொள்வதிலிருந்து விலகி, அவருடைய சமூகத்தை விட்டு விலகி, உலகம் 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 உலகம், சம்பாத்தியம், வீடு வாசல், கட்டுமான பணி, என்னுடைய சொந்த தொழிலு, என்னுடைய சம்பாத்தியம், என்னுடைய பேங்க் பேலன்ஸ் போய்கிட்டு இருக்கீல்ல, ஆண்டவர் உங்களை என்ன பண்ண போறாரு தெரியுமா? மீதியை வைக்க மாட்டார். இதுதான் பிரச்சனை. இன்னைக்கு ஆண்டவர் என்னோட நேற்று சாயங்காலம் தான் இந்த வார்த்தையை ரொம்ப ஆழ்ந்து சிந்திச்சேன். மீதியா இருக்கிறத குறித்து ஆண்டவர் பேச சொன்னார். இதுதான் மீதியா இருக்க போது எவ்வளவுன்னு தெரியல. சபையில கேட்டவரும் பாளையத்தில் இந்த பக்கத்துலயும் கண்ணுக்கு குளிர்ச்சி அப்படி நிறைய பேர் உட்கார்ந்துருக்கீங்க. இந்த பக்கத்துலயும் ஆண்கள் பக்கமும் கண்ணுக்கு குளிர்ச்சியா உட்கார்ந்துருக்கீங்க. உட்கார்ந்துருக்கிறது நல்லதுதான், உட்கார்ந்துருக்கிறது நல்லதுதான். நீங்கெல்லாம் வந்தது நல்லது, சந்தோஷம், எனக்கும் மகிழ்ச்சி. அல்லேலூயா. ஆனால் இதுல மீதியா இருக்கிறவர்கள் எத்தனை பேர்? சோதனைக்கு நிற்கக்கூடியவர்கள் எத்தனை பேர்? பாடுகளை சகித்து அதை துச்சமாய் நினைத்து அதுல ஜெயம் கொண்டு தேவனுக்கென்று இந்த ஜெயத்தின் ஆண்டுல ஜெயம் பெற்று நிற்கக்கூடிய பேர் எத்தனை பேர்?
யாரை தேவன் மீதியா வைக்க போறார்? யாரெல்லாம் தேவனை கோபப்படுத்தி கொண்டிருக்கிறீர்கள்? இன்னைக்கு சிந்திக்க முடியுமா உங்களால? மாறு, மாற்றாதே, வாழ்க்கையை மாத்திக்கோ, தேவனை கோபப்படுத்தாத. நல்ல தீர்மானத்தை, ஒரு 10 தீர்மானத்தை உங்களுக்கு எழுதி சொல்லி கொடுத்துருக்கேன். தீர்மானம் இன்னைக்கு எல்லாத்தையும் வாங்கி எழுதி அப்படியே எழுத சொன்னாரு. எவனா சொன்னானா? அல்லேலூயா. பெரிய மீட்டிங் நடந்துகிட்டு இருந்துச்சான். கடைசியில அழைப்பு கொடுக்கிறார், எப்பொழுது சத்தியத்தை கேட்டு இயேசுவை ஏற்றுக்கொண்டவர்கள் முன்னால வாங்க. அந்த ஏரியாவில் ஒரு மோசமான ரவுடி பையன், அவனும் முன்னால போனான். அவன் சொந்தக்காரங்கள்ல இருந்து ஊரே பார்த்து சந்தோஷப்பட்டுச்சான். ஐயோ பரவாயில்ல, நம்மாலும் மனம் திரும்பிட்டான், அவனும் ஒப்பு கொடுக்க முன்னால போயிட்டான் அப்படின்னு எல்லாரும் மகிழ்ச்சியோட இருந்தாங்களாம். அல்லேலூயா. எல்லாம் ஒப்பு கொடுத்தல, எல்லாம் மீட்டிங் எல்லாம் முடிஞ்சிச்சு. வந்தான். வந்தவுடனே நான் அங்க இருக்கேன். வந்தவுடனே அக்கா கேட்குறாங்க, அப்புறம் பக்கத்தில் இருக்கிற எல்லாரும் கேட்குறாங்க, என்னடா தாயா முன்னால போயிட்டியா, இயேசுவை ஏற்றுக்கிட்டியாடா? ஆனால் சும்மா இருந்தேன். அவன் என்னை கையை இப்படி நோக்கி கூப்பிட்டான். நான் என்னன்னு கேட்கறதுக்காக போனேன். அவன் கையை நோக்கி கூப்பிட்டானா, இவன் என்னன்னு கேட்க முன்னால போனான். அல்லேலூயா. கடைசியில் அவன் பல ஆக்சிடென்ட்டில் மாட்டி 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 ஒன்றும் இல்லாமல் செத்தே போயிட்டான். எனக்கு தெரியும். அவனை கல்யாணத்துக்கு நான் பிரியாணி சாப்பிட்டேன், அவன் கல்யாணத்துக்கு போனேன், எல்லாம் பண்ணேன். என் தலைவன் பாஸ்டர் தான் சொன்னான். இன்னைக்கு நான் உங்கள்கிட்ட கேட்குறேன், நீங்கள் எத்தனை பேர் மீதியாக இருக்கீங்க ஏசப்பட்ட? உங்களுக்கு சோதனை வரும்போது, வெள்ளம், சத்துரு வெள்ளம் போல வரும்போது, பயங்கரமான புயல் காற்று அடித்து உங்களை தூக்கும் போது எத்தனை பேர் ஏசப்பாட்ட மீதி அனுப்பீங்க? எத்தனை பேர் கண்மலையாகி கிறிஸ்துவை பற்றி கொண்டு அவர் மேலே ஏறி நிற்பீர்கள்? மீதியா இருக்கிறவங்களுக்கு தான் இந்த ஆசீர்வாதம். எந்த ஆசீர்வாதம்? எரேமியா 15:11. மறுபடி படிங்க. எரேமியா 15:11 படிச்சு முடிப்போம் சீக்கிரமா.
உன்னில் மீதியாயிருப்பவர்கள்
மைக் எடுத்து வாசிக்க மாட்டீங்களா?
உன்னில் மீதியாயிருப்பவர்கள் நன்மை அடைவார்கள்.
நன்மை அடைவார்கள். தீங்கின் காலத்திலும்
தீங்கின் காலம் வரப்போ, தீங்கின் காலம்,
நெருக்கத்தின் காலத்திலும்
நெருக்கத்தின் காலம் வரப்போது,
உனக்காக நான் சத்துருவுக்கு எதிர்பட்டு உனக்கு சகாயம் செய்வேன் என்று மெய்யாகவே சொல்லுகிறேன்.
உனக்காக நான் சத்துருவுக்கு எதிர்பட்டு உனக்கு சகாயம் செய்வேன் என்று உண்மையிலே மெய்யாகவே சொல்றேன்றார் ஆண்டவர். அல்லேலூயா. லாஸ் ஏஞ்சலிஸ் நகரம் பற்றி எரிஞ்சு காட்டு தீயா போய்கிட்டே இருக்கு. பயங்கரமான தீ வந்துருச்சு. மக்கா மதினா பகுதிகளெல்லாம், காபா பகுதிகளெல்லாம் பயங்கர வெள்ளக்காடா பெரிய வனாந்தரத்தின் வெள்ளம் ஏற்பட்டு அந்த ஏரியாவே அடிச்சிட்டு போகுது. எல்லாரையும் முதியவர்கள் எல்லாம் அந்த தள்ளு வண்டியில வச்சு தள்ளிட்டு போறாங்க. எல்லாரும் அந்த இடத்த விட்டு ஷிஃப்ட் ஆகி போயிட்டே இருக்காங்க. கோடிக்கணக்கான பணங்களை சம்பாதித்து நல்ல செழிப்பா இருக்கக்கூடிய நகரம், பக்தி உள்ள நகரம். அல்லேலூயா. இன்னும் பல இடங்கள்ல பயங்கர வெள்ளம், பயங்கர தீ விபத்துகள், அணுகுண்டு வெடிக்குது. இன்னும் பல இடங்கள்ல இயற்கையான அழிவு, பல இடங்கள்ல செயற்கையான அழிவு வந்துகிட்டே இருக்குது. இப்ப யாரு மீதியா இருக்க போறீங்கன்னு தெரியல. உங்களுக்கும் பல சோதனைகள் வரப்போகுது, உங்களுக்கும் பல வேதனைகள் வரும், உங்களுக்கும் பல இக்கட்டுகள் வரும். அந்த நாளிலே நீங்க மீதியா இருக்கிற கூட்டத்தில் இருப்பீங்களா? எல்லாம் அடிச்சு போட்டு போயிட்டு கடைசியா மீதியா வேற யாரோ இருப்பாங்க, நீங்க ஒண்ணும் இல்லாம போக போறீங்களா? எல்லாரும் முழங்கால் படிங்க. எல்லாரும் முழங்கால் படிங்க. மீதியா இருக்கிறவர்களா நீங்க? மீதியா இருக்கிறவர்களோடு ஆண்டவர் இருப்பார். மீதியா இருக்கிற உங்களுக்காக கர்த்தர் நெருக்கத்தின் காலத்திலும் இக்கட்டின் காலத்திலும் உங்களுக்கு சகாயராயிருப்பார், உங்களுக்கு நன்மை செய்வார். மட்டுமல்ல, உங்க சத்துருவுக்கு அவர் எதிர்பட்டு அவர் யுத்தம் பண்ணி உங்களை காப்பாற்றுவார். ஆனா மீதியே இருக்கணும். எல்லா சூழ்நிலைகளிலும் நீங்க மீதியா இருக்கணும், மீந்து இருக்கணும். இன்னைக்கு கேட்டோம் இந்த காதை செவிடங்காதுல சங்கு ஊதுன மாதிரி கேட்டுட்டு இன்னைக்கும் போற கூட்டம் இருக்குன்னு நீங்க எல்லாம் இருப்பீங்களா மீதியா அப்படின்னு தெரியல. நீங்க மீதியா இருக்கிற கூட்டமானு இன்னைக்கு தீர்மானம் பண்ணிக்கணும். எல்லாரும் ஜெபம் பண்ணுங்க, எல்லாரும் ஜெபம் பண்ணுங்க, எல்லாரும் ஜெபிங்க. அல்லேலூயா. ஆண்டவரே, நான் மீதியா இருக்கிறவர்களின் கூட்டத்தில் இருக்கணும் விரும்புறேன், உம்மையே நம்பிக்கொண்டிருக்க விரும்புறேன். எத்தனை கேரக்டர் மீதியா இருக்கிறவர்களுடைய கேரக்டர்ஸை படிச்சோம் நாங்க. எல்லாரும் ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணுங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.